அனைவருக்கும் வணக்கம். சேலம் பழைய சூரமங்கலத்தில் இருக்கிற நீலாம்பாள் சுப்பிரமணியம் அரசு நிதியுதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர்கள் தேவைன்னு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள். இது அரசு விதிகளின்படி நிரந்தர பணியிடம். காலி பணியிட விவரம்: இயற்பியல் 1, அதற்கான கல்வித் தகுதி எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் வித் பிஎட். அடுத்த காலி பணியிடம் தாவரவியல் 1, அதற்கான கல்வித் தகுதி எம்எஸ்சி பாட்டனி வித் பிஎட். அடுத்த பணியிடம் ஆங்கிலம் 1, அதற்கான கல்வித் தகுதி எம்ஏ இங்கிலீஷ் வித் பிஎட். இனச்சுழற்சி பொது ஜென்ரல், யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். ஊதிய விகிதம் லெவல் 18, 36,900லேருந்து 1,16,600. இப்பள்ளி அலுவலகத்திற்கு விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி தேதி 20/1/2025. நேர்முக தேர்வு நடைபெறும் தேதி 24/1/2025. தகுதி வாய்ந்தவர்கள் சுய விவரம் மற்றும் சான்றிதழ் நகல்களுடன் 20/1/2025 மாலை 4:30 மணிக்குள் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் 20/1/2025 மாலை 5 மணிக்கு பள்ளி விளம்பர பலகையில் வெளியிட்டிருப்பாங்க, எந்தெந்த விண்ணப்பங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்குதுங்கிறத. மற்றும் விண்ணப்பதாரர்களின் முகவரிக்கு தபால் மூலமாக 24/1/2025 அன்று நடைபெறவுள்ள நேர்முக தேர்விற்கான நேர்காணல் கடிதம் அனுப்பி வைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. தகுதி வாய்ந்த நபர்கள் இதை பயன்படுத்திக் கொள்ள.